அடுத்த வருஷம் சந்திப்போமா? அடுத்த வருஷம் வர்றதுக்கு என்ன எவ்வளவு நேரம் இருக்கு? யாராவது கரெக்டா சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல போறேன். 10:36. இந்த வருஷத்துல 2024ல மறக்க முடியாத ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்குன்னா அது எந்த விஷயமா சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் உங்ககிட்ட சொல்லட்டா? யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா? லைவ்ல யாரையுமே காணோம். ஆனா நான் தொண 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 தொணன்னு பேசிட்டேன். ஏய், நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். லைவ் போட்டுட்டு இருக்கேம்மா. Hi Rajesh, Rajesh hi. Distance தூரமா இருக்கு, அதனால இந்த போன்ல கமெண்ட்ஸை பத்தி நான் படிக்கிறேன், சரிங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேல இருக்கு பாருங்க ரெட் கலர், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும், ஓகேங்களா? ஐயப்பன் ஹாய். மேபி ராஜா ராஜா. என்ன யாரையுமே காணோம். நாளைக்கு நியூ இயர் தானே, எல்லாரும் தூங்காம இருப்பீங்கல்ல? 12 மணிக்கு யார் யாரெல்லாம் செலிப்ரேஷன் பண்றாங்க? ஐயப்பா சிக்கிட்டு இங்க பாருங்களேன், உங்க நேமை தெளிவா மென்ஷன் பண்ணி ஒரு ஐடியை ஓபன் பண்ணுங்க. நிறைய பேர் ஐடியில வந்து ஏதோ ஒரு பேரை போடுறோம் அப்படின்லாம் பேர் போடாதீங்க. உங்களுடைய நேமே ஒரிஜினல் நேமே போடுங்க, அதான் பெஸ்ட். அழகே உன்னை காண ஐயப்பா ஐயப்பான்றீங்க, ஏன் ஐயப்பா ஐயப்பா சொல்றீங்க தெரியல. ஆஃபீஸ்ல இருந்து கரெக்டா 9:45க்கு நான் வந்தேன். ஏன்னா எனக்கு ஆஃபீஸ்க்கும் எங்க வீட்டுக்கும் 1.5 மணி நேரம் டிராவல். வந்துட்டு முகலம்பிட்டு அப்புறம் தோசை ஊற்றி வெங்காய சட்னி பண்ணி சாப்பிட்டுட்டு இப்போதான் லைவ் வந்து உட்கார்ந்தேன். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? யாராவது இருக்கீங்களா?
யாருமே லைவ் காணோம். ஹாய் நாராயணன், ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏதாவது கேள்வி கேட்கறனாலும் கேட்கலாம். உங்களுக்கு என்கிட்ட பதில நான் சொல்வேன். மறக்காம இப்பதான் லைவ்ல வரீங்க, புதுசா இந்த லைவ்ல பாக்குறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்பதான் நம்ம தினம் பேசலாம். Welcome to live chat. ஏய் விக்கல வருதுப்பா. Narayanan, happy new year, happy new year. என்னப்பா யாருமே லைவ்ல காணோம். என்ன யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் லைவ்ல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுவோம். புதுசா லைவ் பார்க்குறவங்களும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். சரி, என்னோட வாய்ஸ் நானே கேட்டு பார்க்குறேன். என்னோட வாய்ஸ் நானே கேட்டு பார்க்குறேன். மா மா, அந்த சவுண்ட் இங்க கேக்குது. நான் லைவ் போடுறதுல அந்த சவுண்ட். டிவி பார்த்துட்டு இருக்காங்களா ஹால்ல? அந்த டிவி பார்த்து மேட்சோ ஏதோ கபடியா மேட்ச், என்ன மேட்ச் தெரியல, அதை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சவுண்டு நம்ம பேசுற இடத்துலயும் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்ப இன்ஃபார்ம் பண்ணேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னப்பா 1990 இருந்துச்சு, இப்போ கம்மியாயிட்டாங்க.
யாருன்னா வணக்கம் அக்கா, happy new year. Happy new year Adhish edit. Happy new year, happy new year, happy new year, happy new year, happy new year. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். எனக்கு யாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்ல மாட்டீங்களா? அழகா இருக்கவங்களுக்கு மட்டும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியும். Happy new year, happy new year வந்ததே வந்ததே. டோனிஷ் வேல், டேய் சத்தியமா சொல்றேன். ஹாய் ஹாய், அனைவரும் எப்படி இருக்கீங்க? அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். யாரு? Rajeswari, you look like so it happy new year 2025. I love you அக்கா. Thank you brother. Rajeswari Thiyagarajan, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என்னோட மனசார உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்றேன். இந்த ஹாப்பி நியூ இயர் மட்டும் இல்லை, அது மாதிரி எப்பவுமே ஹாப்பியாக ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி நியூ இயர் சொல்றேன். Okay, thank you. சிரிக்காதீங்க, ஐயோ சிரிக்காதீங்க. ஏன் நான் சிரிச்சா நல்லா இல்லையோ? பயமா இருக்கோ கொஞ்சம் நான் சிரிக்கும் போதே. அப்புறம் நான் சிரிக்கல. எம்ஜி உன்னல் குணா ஹாய், நல்லா இருக்குன்னு சொல்றேன். நல்லா இருக்குன்னு சொன்னீங்களா? நான் கூட என்னோட சிரிப்புல அப்படியே பயந்து போயிட்டீங்க அப்படின்றதால நான் நினைச்சிட்டேன். 25 2020. Thank you.
பாரு, நான் லைவ் போடுறேன்னு தெரியும், இந்த கால் ஃபோனை பண்ணிட்டு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். என்னோட பிரதர் விஐபி. ஹாய், ஹலோ. ஏய், லைவ் போட்டுருக்கேன் நானே. ஆ, நான் எங்க போறேன்? இல்லையே, நான் வீட்ல உட்காந்து லைவ் போட்டிருக்கேன். அப்படியே லைவ் பாரு. பைத்தியம். I am Vignesh, Tiruppur like, thank you. அப்புறம் ராஜேஸ்வரி தியோகராஜன், your smile. ஐயோ பட் ஏ ஓடி போச்சுப்பா அந்த மெசேஜ் நான் படிக்கிறதுக்குள்ளே. சாரிப்பா. சாப்பிட்டீங்களா? மேரிடா அக்கா? நிறைய பேர் இதை கேட்டுட்டே இருக்கீங்க, மேரிடா மேரிடா மேரிடான்னு. நிஜமா நாளைக்கு அதுக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணி ஆகுற ஃபுல் டீட்டெயில்ஸோட நான் ஒரு வீடியோ அப்டேட்டும் பண்றேன். You smile very good, thank you. என்ன ஒண்ணு, லைவ் போடும்போது என்ன நீங்க பாக்குறீங்க, ஆனா உங்களை தான் நான் பார்க்க முடியல. அது நான் என்ன பண்ண முடியும்? அந்த சவுண்ட் எல்லாம் லைவ்ல கேக்கும். சவுண்ட் லைட்டா கம்மி பண்ணிக்கோ. உத்து பார்க்காதீங்க, பயந்துட போறாங்க பாவம். அதான் பைத்தியம். ஏசி ஆன் பண்ணிட்டு ஏசியே போடாதுக்கு என்னடா வேர்க்குதுன்னு பாக்குறேன். ஃபேன் போட்டா ஓவரா சவுண்டா இருக்கும், அதனால தான் ஏசி கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்றேன், குளிரும். ஏபிஎஸ் அக்கா, உங்க voice very nice, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தயவு செஞ்சு நீங்க எந்த ஐடியில இருந்தாலும், நான் விளையாட்டுத்தனமாக தான் இன்ஸ்டா, யூடியூப் சேனல், நான் ஃபேஸ்புக் இதெல்லாம் ஓப்பன் பண்ணேன். ஆனால் அதையே எனக்கு லைஃப் எவ்வளோ நல்லபடியாக மாற்றுச்சு. அதனால வந்து பேர், உங்களுடைய நேமை, உண்மையான நேம் மட்டும் அதில் மென்ஷன் பண்ணி போடுங்க. உங்களுக்கும் லைஃப் என்னைக்காவது அதனால மாறும். சரியா? ஃபேக் ஐடிலாம் போடாதீங்க. திருவண்ணாமலை குறும்பு.
நீங்க பிம்பிள்ஸ் வந்துச்சு, ஒரு மருந்து வச்சுருக்கீங்க. நீங்க எந்த ஊரே? அப்போ இன்னைக்குதான் என்னோட லைவ் புதுசா பாக்குறவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே என்னோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகேவா? என்னோட வீடியோஸ்லாம் யாரெல்லாம் நான் கண்ணு வச்சுட்டேன், நீங்க கண்ணு வச்சுட்டீங்களா? அதனாலதான் பிம்பிள்ஸ் வந்துச்சுங்களா? இந்த பிம்பிள்ஸ் வர்றதுக்கு நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்றாங்க, யாராவது சைட் அடிச்சா பிம்பிள்ஸ் வருமா, யாரையாவது லவ் பண்ணா பிம்பிள்ஸ் வருமா அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது, சும்மா ஃபேக் தான். அதனாலலாம் பிம்பிள்ஸ் வராது. நம்மளுடைய உடம்புல நீர்ச்சத்து கம்மியா இருந்தாலோ, ஃப்ரூட்ஸ் ஐட்டம் எடுத்துக்காம இருந்தா, அப்புறம் நான்வெஜ் அதிகம் எடுத்துக்கிட்டு இருக்கிறத விட வெஜ்ஜு எடுத்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது. அதன் வெயில் ரொம்ப பட்டாலாம் கருத்து போயிடுறாங்க, பிம்பிள்ஸ் வருது, அப்படிலாம் கிடையாது. உடம்புக்கு தேவையான சத்தான பொருட்கள் எடுத்தாலே முகத்துல வந்து பிம்பிள்ஸ் வராது. இதுதான் உண்மை. அப்பெல்லாம் வந்து நான் சரியா சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன். நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, ஆனா கரெக்டா நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 லிட்டர் தண்ணி குடிச்சாலே நம்ம முகத்துல பிம்பிள்ஸ் வராது. நான் ஆஃபீஸ்க்கு போனால் தண்ணி குடிக்கிற வேலையே கிடையாது. அப்புறம் எங்கேருந்து பிம்பிள்ஸ் வராம இருக்கும்? Ganesh Shankar, very nice work. Nice work பார்க்குறியா? நான் நைட் ஒர்க் பார்க்குறியா? நைட் ஒர்க்கா? சொந்தமாக என்னோட ஆஃபீஸ் தான். நான் சொந்த ஆஃபீஸ் என்னோட நேமில் தான் ஜோதி கிரியேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதில் என்னோட ஆஃபீஸில் என்னென்ன ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா, எடிட்டிங், டிஐ, கலர் கரெக்ஷன் பண்ணுறோம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம், அதையும் தாண்டி மூவியோட வெப் சீரியஸ் எடுக்கிறோம், அப்புறம் பெரிய பட்ஜெட் மூவியும் எடுத்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? அதுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இதுதான் நான் அவங்க பண்ணிட்டு இருக்க ஒர்க்கு. இது சொந்த ஓன் ஆஃபீஸ். நான் யார்கிட்டயும் போய் வேலை பார்க்க கிடையாது, எந்த கம்பெனிலையும் வேலை பார்க்கல. சொந்தமாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி என்னோட ஆஃபீஸில் ஒரு 4-5 பேர் வேலை பார்க்குறாங்க. இதுதான் ஜோதி. சில பேருக்கு தெரியாது, தெரியாத இருக்கவங்க இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
இந்த தவறா கமெண்ட் பண்றவங்க தயவு செஞ்சு வந்து வராதீங்க, லைவ் பக்கமே வராதீங்க. அது என்னோட லைவ் வராதீங்க, சரியா? நான் நல்லபடியா அன்பா தான் பேசிட்டு இருக்கேன், நான் தவறா எதுவும் பேசல. அதனால தவறா மெசேஜ் பண்றவங்க தயவு செஞ்சு உங்க காலில் கூட விழுற, தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க அந்த மாதிரி, சரியா? நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்கன்றதை மறந்துடாதீங்க, ஓகேவா? அவனும் தவறா பேசல. எல்லாருக்கும் ஒரு குட் நைட் போட்டு நல்லா தூங்கிடுவாங்க. இப்போ ஐயோ மறந்தே போயிட்டானே. Good night. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்லாம் அனுப்பணும்ல. ராஜகோபால் அப்பு, நீங்க மெசேஜ் பண்றது தமிழே தகராறா இருக்கிற மாதிரி தமிழே தகராறா பண்றீங்க. தப்பான கமெண்ட் மெசேஜா ரைட்டான கமெண்ட் சொன்னாலும் கூட படிக்க முடியல. ஹாய், அப்புறம் இன்னைக்கு எங்கெல்லாம் எல்லாம் செலப்ரேஷன் பண்றீங்க நியூ இயரை? ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கவின் நாகராஜ் ஹாய் அக்கா, விஷ் you happy new year. நீ தவறா மெசேஜ் ஏதோ பண்ண வந்த, நான் சொன்னதையும் திருப்பி தவறா பண்ணலக்கா. நம்ம எங்க வீட்டில் அந்த மாதிரி சொல்லுவாங்கக்கா, அதனால நான் சொன்னேக்கானே. சரி பரவாயில்ல, thank you Kavin Nagaraj. Hi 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 hi, cute person, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
சாரி, நான் என்ன பண்ணேன்னா, இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் விஷ் பண்ணணும் இல்லையா? நீங்கள் தமிழா தமிழ் பங்கு ஏற்றீங்களா? இன்னும் அது புரியலையே கவின். நீங்கள் தமிழா தமிழா பங்கு ஏற்றீங்களா? ஆஹா, என்ன இல்லை, இன்னும் நான் தமிழா தமிழா ஷோக்கெலாம் போக கிடையாது. போகணுன்னு ஆசைலாம் கிடையாது. போகணுன்னு நினச்சா போகலாம், பட் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. இந்த வருடம் இனிமையாக அமையட்டும். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Kavin Nagaraj brother, ரொம்ப thank you. Tamil நிகழ்ச்சியில் பங்கு ஏற்றீங்களா அப்படின்னா புரியல. ஏற்றீங்களான்னா எனக்கு அதுக்கு அர்த்தங்கள் புரியலையே. நீங்கள் எந்த ஊர்னா? சென்னை தான். நான் இருக்கிறது வந்து இங்கே திருவள்ளூர். தினம் நான் சென்னைக்கு தான் ஆஃபீஸ். என்னோட ஆஃபீஸ் வந்து சென்னை தான், சரிங்களா? அதனால் தினம் சென்னைக்கு வந்து தான் வருவேன். எனக்கு இங்கே எங்கள் வீட்டிலேருந்து 1.5 மணி நேரம், திரும்ப இங்கே ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 1.5 மணி நேரம். நீங்கள் எந்த ஊர்? அதான் சொன்னேனே, சென்னை தான். நீங்கள் எந்த ஊர்? அப்போ பேக் பெயின் வரும் பஸ்ஸில் வந்து. அப்பா, காலை கொஞ்சம் நீட்டி போட்டுக்கலாம். சென்னை பக்கத்தில் எந்த ஊர்? என்ன ஊர் கிடைக்குமா? ஒன்றும் ஒரு வரைக்கும் கிடைக்காது. ஈரோடு கரூர். Okay okay. Chennai பக்கத்தில் எந்த ஊர்? திருவள்ளூர். ஆஃபீஸ் வந்து சென்னை தான்ப்பா.
ஈரோடு கரூர். அது நான் ஈரோடு கரூர். எனக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு தாங்க. தெய்வமே, நீ ஒர்க் பார்க்குற ஆளுங்கெல்லாம் அங்கே ஒர்க் இல்லை, சரியா? நல்லா புரிஞ்சுக்காது, சினி ஃபீல்டுன்னு சொல்லிட்டேன். வசிப்பது எந்த ஊர்? தெய்வமே, திருவள்ளூர். ஒரு ஊர் பேரை ஒரு விஷயத்த ஒரு வாட்டி சொன்னாங்கன்னா அதை விட்டுடுங்களேன். அதையே தோண்டி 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 கேட்குறீங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், திருவள்ளூர் ஆஃபீஸ் வந்து சென்னை அப்படின்னு சொல்லிட்டு. அது திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா? வினோத், நீங்க எடுக்கிற ஃபோட்டோகிராஃப் எல்லாம் இங்க கிடையாது சாமி, சரியா? அவர் ரெண்டு பேருக்கு கமெண்ட் ரிப்ளை கொடுக்காத இருந்துடலாம்னு நினைக்கிறேன். எப்போதும் லைவ் எப்பவும் ஓடுவது போல் வச்சிருப்பீங்க, அது நல்லா இருக்கும். ஓ அப்படியா, கண்டுபிடிச்சிட்டீங்களா? இது நான் லைவா இப்ப பேசிக்கிட்டு தான் இருக்கேன். லைவ்ல கரெக்டா 11 மணி டைம் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா நியூ இயர் வரப்போகுது, ஞாபகம் இருக்குங்களா? ஓகேவா? கார்த்திக் ராஜ் பாய். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அது டிசைன் வீடியோ உங்கள் லைவ்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படியா? 30 செகண்ட் வீடியோ உங்கள் லைவ்லேயே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் பாய், நன்றி. நான் கிளம்புகிறேன், எனக்கு தூக்கம் வருது. மணி 11 மணி ஆச்சு. என்ன வாயாடி சிக்கா அண்ணா யாருன்னு தெரியல. இரு சிக்கா என்ன வாயாடி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, கொஞ்ச நாள் ஆளை காணோம், ஹாப்பி நியூ இயர் அண்ணா. ரொம்ப நன்றி. பரவாயில்ல வாயாடின்னு சொன்னீங்களே, ஏதோ சந்தோஷம். நான் நல்லா இருக்கணும், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றதே நீங்களே சொல்லிடுங்க. ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா கரெக்டா வாயாடின்னு தான் சொல்றீங்க. பரவாயில்ல, ரொம்ப நன்றி அண்ணா. பேசுறேன். யாராவது புதுசாக லைவ் வரவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம என்னோட வீடியோஸ் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னம் பெருசா இருக்குங்களா? ஒரு அண்ணா திட்டுறாரு ஆளும் முகரையும் அப்படின்றது. பரவாயில்லண்ணா, நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்லண்ணா, மற்றவங்களுக்கு நான் நல்லா இருக்குன்னு அவசியம் இல்லை, எனக்கு நான் நல்லா இருந்தா போதும்னா பரவாயில்ல. திட்டுறதுக்கும் தேங்க்ஸ்ண்ணா. அடுத்த வருஷமாவது யாரையாவது திட்டாத இருக்குண்ணா சந்தோஷமா. மற்றவங்க திட்டி நீங்க சந்தோஷப்பட்டிருக்கீங்க பாரு. ஹாப்பி நியூ இயர்ண்ணா. Okay, bye bye, good night. மீண்டும் அடுத்த வருஷம் சந்திப்போம். Happy new year, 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 happy new year. ஏன்னா மெசேஜ் திட்டிட்டு டெலீட் பண்ணீங்க? பரவாயில்ல. ஏன் ஆனால் தங்கச்சி தானே சொன்னீங்க, முகரை நல்லா பரவாயில்ல, நல்லா இருந்தா நல்லா இல்லை அப்படின்னு. நம்மளுடைய ஃபேமிலிக்கு என்ன, என்னோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோட ஆஃபீஸில் நம்ம தெரிஞ்சவங்களுக்கு பிடிச்சா போதும் இல்லையா? எல்லாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம்லாம் இல்லைல்ல. பரவாயில்ல, திட்டுறது கூட டைம் எடுத்து வந்து மெசேஜ் பண்ணுறீங்களா, அதுக்கே thanks சொல்லணும் உங்களுக்கு. ஓகே, யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கிளம்ப போகிறேன். பாய்.
Okay, good night. Good night, good night.